கோவையில் தற்காலிக யானைகள் வளர்ப்பு முகாமில் வளர்ப்பு யானை ராஜவர்தன் உயிரிழந்தது. குஜராத் மாநிலம் வதோதரா பகுதியில் நவராத்திரி கொண்டாட்டத்தின் பொழுது இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். கர்பா நடனத்தில் பங்கேற்க பள்ளி தோழனை சந்திக்க பைக்கில் சென்ற பொழுது போலீஸ் என கூறி நிறுத்திய பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் நவராத்திரி கர்பா நடனத்தில் பங்கேற்க சென்ற இஸ்லாமிய இளைஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்து அல்லாதவர் நவராத்திரி கொண்டாட்டத்தில் பங்கேற்க கூடாது என கூறி விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் உறுப்பினர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாது மணல் அள்ள எதிர்ப்பு தெரிவித்து பல்லாயிரக்கணக்கானோர் கண்டன பேரணி நடத்தி வருகின்றனர். IREL ஆலைக்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்து ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தப்பட்டுள்ளது. தாது மணல் அள்ள எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற கண்டன பேரணியில் அனைத்து சமுதாய மக்களும் பங்கேற்றுள்ளனர். திருச்சி சிவா எழுதிய 5 நூல்களை வெளியிட்டார் முதலமைச்சர் MK Stalin. Chennai Kalaivanar அரங்கில் நடைபெறும் விழாவில் நூல்களை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். நாடு முழுவதும் இண்டிகோ விமான சேவை 4 மணி நேரமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சர்வர் பிரச்சனையால் செக் இன் மற்றும் செக் அவுட் செய்ய முடியாமல் பயணிகள் தவித்து வருகின்றனர். சாம்சங் ஊழியர்கள் போராட்டம் தொடர்பாக விரைந்து தீர்வு காண முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேற்கு வங்கத்தில் 4ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமி டியூஷனுக்கு சென்றுவிட்டு திரும்பிய பொழுது இந்த கோர சம்பவம் நிகழ்ந்துள்ளது.